அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து.
திருக்குறள் அதிகாரம் 17, அழுக்காறாமை. குறள் 164. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து.
பொறாமையினால் வரும் துன்பங்களை நன்கு அறிந்த அறிவுடையவர்கள் அந்த பொறாமையினால் வரும் தீய செயல்களை செய்ய மாட்டார்கள்.
Those who understand the misery that comes from the path of error, envy, will never commit wrongful acts out of jealousy, knowing it leads to certain ruin.
நன்றி, வணக்கம்.